இது என்ன சீனி பட்டாசு இருக்குல்ல, அதை விடுங்க. இந்த அசினா நீ புடி. அசினா கதவை திற.
அப்படியே பாவம் வந்துருச்சாட்டு இருக்குது. அசினு பாவம் வந்துருச்சாட்டு இருக்கு.
ராத்திரி 12 மணி அன்னைக்கு பேய் வரும்னு சொல்லுவாங்க.
அதை சொல்ல 11:45 நீ
வாங்கல.
ஏ
ஐ பட்டாசு வந்துருச்சு.
பட்டாசு ஸ்வீட்டு தீபாவளி வந்துருச்சு.
எங்க பாக்கட்டும்.
உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
சரி.
ஃபர்ஸ்ட்
இது உன் பிள்ளைகளுக்கு,
இந்தா.
இது உனக்கு. எப்படி இருக்கு?
ரொம்ப நல்லா இருக்குதுங்க. எங்க ஆத்தா வீட்டுல கூட எனக்கு இப்படி வாங்கி கொடுத்ததே இல்லைங்க.
ஆமா, உன் ஆத்தா பெரிய ராஜ பரம்பரை.
பட்டாஸ். ஃபர்ஸ்ட் எல்லாரும் ஸ்வீட் சாப்பிடுவோம். தீபாவளி அதுக்கப்புறம் கொண்டாடிடலாம், சரியா? குழந்தைகளுக்காக நாங்கள் பாருங்க, நான் வேலை செஞ்ச கம்பெனியில் எனக்கு கொடுத்துருக்காங்க.
ஆமா.
சாப்பிடு. எங்க ஃபேமிலியோட சார்பா உங்க எல்லாத்துக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் ஜாலியா சந்தோஷமா உங்க ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணுங்க.
டாடா.
இன்னைக்கு காலையில எழுந்திருத்து குளித்து முடித்து விட்டு கோயிலுக்கு போக போறேன் கடவுளே.
ரெடியாந்துரு. ஆ இல்லை ஆசி பொடியா வச்சோன்னு ஒடியாந்துரு. இங்கே
ஏய், இந்த பல்ப் உடைக்கிறது, பின்னாடி வந்து திடீர்னு பயம்புறுத்துறது, இதெல்லாம் நாங்க ஆதிரா சீரியல்ல பார்த்துட்டோம்.
ஆபத்தை விலை கொடுத்து வாங்காதீங்க.
ஏன் நீ என்ன ஆஃபர்ல வாங்கி தர போறியா? அங்க குண்டா ஒரு பொம்பளை நிக்கிறாளா?
நிக்கிறா, ஆனா அவ்வளவு குண்டா இல்லையே.
உன் பொண்டாட்டிக்கு முன்னாடி அர்னால்டு நின்னாலே அனிருத் மாதிரி தான்டா தெரியும்.
கலாய்ச்சிட்டாராமா.
சம
பத்திருச்சு பத்திருச்சு.
இது என்ன சீனி பட்டாசு இருக்குல்ல, அதை விடுங்க. இல்லை அசினா நீ பொடி என்ன முடிவு போகுது? ஊதுபத்தி பற்ற வச்சுட்டாரியா? ஒன்று 10 வச்சுட்டு மட்டும் வாங்கி வச்சு நான் கட்டிக்கிறேன்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் தீபாவளி எவ்வளோ ஃபன்னாக முடிஞ்சிச்சுன்னு கண்டிப்பாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக உங்கள் ஃபேமிலியோட fun எப்படி நீங்கள் உங்கள் தீபாவளியை கொண்டாடுங்கன்னு கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். தீபாவளி ஜாலியாக சேஃபாக என்ஜாய் பண்ணுங்கள். Bye bye friends, happy Deepavali.